எல்லாரும் இங்க சுதந்திரமா இந்த நம்ம நாட்டுல இருக்கிறோம். ஆனா அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சுதந்திரமா ஜனங்க இருக்க முடியாது. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நீங்க சாப்பிடணும், இந்த கடவுளை தான் நீங்க கும்பிடணும் அப்படின்னு தான் நம்ம மோடி சொல்றாரு. நம்ம சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பே கிடையாது. சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள், மோசமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு, காமன் சிவில் கோட் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு சிறுபான்மையினர் நம்ம நாட்டில் இருக்க முடியாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்தியாவில நீங்க இருக்கணும்னா ஒண்ணு இந்த மதத்தை சார்ந்தவங்க தான் இருக்கணும், இல்லைன்னா வெளிநாடு போயிருன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மோசமான ஒரு பாசிச ஒரு அரசு தான் நம்முடைய பாஜக, நம்முடைய மோடி அரசு. அந்த அரசாட்சி, அந்த அரசாங்கம் திரும்பி வந்துடக்கூடாது. வந்துச்சுன்னா நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு. நம்ம கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் அண்ணன் தம்பிகள் இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா வட மாநிலங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே சண்டை. அந்த இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவருக்கும் ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பிகளா இருந்தவங்களை சண்டை மூட்டி விட்டு அவங்க மனித உயிர்களை காவு வாங்கி அதை கட்டுற இந்த கோயிலை கட்டுறேன்னு சொல்லிட்டு மசூதிகளை இடிக்கிறது, கிறிஸ்துவ ஆலயங்களை இடிக்கிறது. இன்னைக்கு மணிப்பூர்ல ஆயிரக்கணக்கான பேர் செத்தாங்க. உங்களை மாதிரி தாய்மார்கள் பல பேர் செத்தாங்க. குழந்தைகளை கொன்னாங்க, கோயில்களை கோயில்களை இடிச்சாங்க, கோயில்களை இடிச்சாங்க, அதுல கிறிஸ்துவ ஆலயங்களை இடிச்சாங்க, கொளுத்துனாங்க, பல வீடுகள் கொளுத்துனாங்க, கிறிஸ்துவ ஆலயங்களை கொளுத்துனாங்க. மத மணிப்பூர்ல நடந்த மத கலவரம் மாதிரி நம்ம நாட்டுல பிற மாநிலங்களுக்கு வந்துடக்கூடாது, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. இதுக்காண்டிதான் நம்முடைய எல்லா காங்கிரஸ், பொது உடைமை இயக்கம், நம்முடைய மதிமுக, திமுக, விடுதலை சிறுத்தைகள் எல்லா கட்சிகளும் உங்களுக்காண்டி தமிழ்நாட்டுக்காண்டி நம்ம ஒன்னா இருக்கிறோம். ஆனா பாஜக, மதவாத பாஜக, மோடி கிட்ட யாரெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் இந்த ஜாதி கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் வச்சிருக்கிற கூட்டணி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு நல்லதே கிடையாதுமா.